நீங்க சாமி ஆகணும்னா ஆண்கள் நல்லா கவனிங்க. பாரதி பாடுறான், காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர், கடவுள் நிலை அவளாலே எய்துதல் வேண்டும். ஆண்கள் நல்லா கவனிங்க. நீங்களாம் சாமி ஆகணும்னா, கடவுள் ஆகணும்னா, தெய்வ நிலைக்கு வரணும்னா உங்க மனைவி மனசு வச்சாதான் முடியும்னு நான் சொல்லல, பாரதி சொல்றான். காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர். சக்தினா என்ன? நம்ம மாரியம்மா, அம்பாள். உன் மனைவி தெய்வமா தான் இருக்கா, தெரிஞ்சுக்கோ. அவ சாமியா இனிமேதான் ஆகணும்னு இல்ல, அவ ஏற்கனவே சாமி. நீ சாமி ஆகணும்னா, நீ தெய்வம் ஆகணும்னா உன் மனைவி மனசு வச்சாதான் முடியும். காதல் செய்யும் மனைவியை சக்தி கண்டீர், கடவுள் நிலை அவளாலே எய்துதல் வேண்டும். இதுல இருந்து என்ன தெரியுது? ஆண்கள்லாம் கடவுள் ஆகணும்னா யாரு மனசு வைக்கணும்? மனைவி தான் மனசு வைக்கணும். ஆனா மனைவி கடவுள் ஆகணும்னா கணவன்லாம் ஒண்ணும் பண்ண தேவையில்லை, அவங்க ஏற்கனவே தெய்வம் தான். இப்ப பெண்களுக்கு நிறைய விரதம் இருக்குல்ல. இப்ப சமீபமா காரடையான் நோன்பு வந்துச்சு. எதுக்கு காரடையான் நோன்பு நம்ம கொண்டாடுறோம் பெண்கள்? வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக. கேத்தார கௌரி விரதம் இருக்கிறோம், வரலட்சுமி விரதம் இருக்கிறோம். இது எல்லாமே பெண்கள் கணவருக்காக இருக்கக்கூடிய விரதங்கள். மார்கழி மாசம் 30 நாளும் பாவை நோன்பு இருக்கிறாங்க திருமணம் ஆகாத பெண்கள், நல்ல கணவர் கிடைக்கணும்னு. எங்கேயாவது நல்ல மனைவி கிடைக்கணும்னு ஆண்களுக்கு ஏதாவது விரதம் இருக்கு? எப்ப பெண்களுக்கு மட்டும்தான் விரதமா? நல்ல கணவன் கிடைக்கணுமா? வெள்ளிக்கிழமை ராகாலத்துல போய் துர்கைக்கு விளக்கு போடு, மார்கழி மாசம் 30 நாளும் பாவை நோன்பு இரு, கல்யாணம் ஆயிடுச்சா வரலட்சுமி நோன்பு இரு, கேத்தார கௌரி விரதம் கடைபிடி, காரடையா நோன்பு பண்ணு. ஏன் பெண்களுக்கு மட்டுமே எல்லா விரதமும் இருக்கு, ஆண்களுக்கு ஒரு விரதம் கூட இல்ல? நல்ல மனைவி கிடைப்பதற்கு ஆண்கள் இருக்க வேண்டிய நோன்பு ஒண்ணு கூட இல்லையே. ஏன் இல்ல தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆண்களுக்கு ஒரு விரதம் கூட இல்ல அப்படின்னா அன்பு பெரியோர்களே, இந்த உலகத்தில் எல்லா பெண்களும் நல்ல மனைவிதான், ஆனால் நல்ல கணவன் கிடைப்பதுதான் கஷ்டம் என்பதால் தான் பெண்கள் விரதம் இருக்கிறார்கள். ஆண்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.